ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் and welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம hundred days of money saving சேலஞ்சில் வந்து அடுத்த த்ரீ டேஸ் முன்னாடி ஆல்ரெடி த்ரீ டேஸ் நம்ம சேவ் பண்ண அமௌண்ட் என்ன டீட்டெயிலாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி டே வந்து ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இந்த த்ரீ டேஸோட அமௌண்ட் எவ்வளோ சேவ் பண்ணேன் அப்படின்றத தான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் நான் வந்து ஆட் பண்ணேன், என்னோடய undiyal வந்து போட்டேன். இந்த ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பார்த்திங்கன்னா நேற்று, அதாவது வந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரிவர்ஸில் போகிறேங்க, ஆறு அஞ்சு நாலு அந்த மாதிரி. ஸோ வந்து நேற்று வந்து என்னோடய சிஸ்டர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து இப்போ வந்து பாப்பா வந்து சின்ன சின்ன வேர்ட்ஸ்லாம் பேசி பழகுறாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ அந்த மாதிரி சொன்னாங்காட்டி பாப்பாவுக்கு போகும்போது காசு கொடுப்பாங்கல்ல, அவங்க வந்து நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பட் இருந்தாலும் பாப்பா கையில் போகும்போது ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு போனாங்க. ஸோ அதை வாங்கி தான் நான் வந்து undiyal போட்டுட்டேன். நிறைய பேர் நினைக்கலாம், ஏன் வந்து நீங்கள் வந்து டெய்லி undiyal போட மாட்டேங்கிறீங்க. இது வந்து நான் ஒரு சீக்ரெட் சேவிங்காக பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்து இது வந்து யாருக்குமே தெரியாது, என்னோடய ஹஸ்பண்ட்க்கோ வந்து வீட்டில் இருக்கவங்க யாருக்குமே தெரியாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சீக்ரெட்டாக வந்து நம்ம சேவ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஒரு ரீசனால் வந்து டெய்லி நான் போடுறதில்ல. அதை வந்து ஒரு குட்டி பாக்ஸ் ஒன்று வச்சுருக்கேன். நம்ம சமையல் கட்டு இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஏதாவது டப்பா மாதிரி ஒன்று வச்சுட்டு அந்த டப்பாவில் வந்து டெய்லி அமௌண்ட்டை போட்டுட்டு ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்புறம் எடுத்து undiyal போடுவேன். அதை தான் உங்களுக்கு நான் வந்து வீடியோவை எடுத்து போடுறேன். டெய்லி போடுறதுனால போடலாம், அது அதை வச்சு எடுத்து அது கொஞ்சம் ரிஸ்க்கு. செகண்ட் வந்து வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ அதனால தான் வந்து நான் த்ரீ டேஸ் ஒன்ஸ் இல்லை ஃபோர் டேஸ் ஒன்ஸ் போடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஸோ அந்த அமௌண்ட் தான் வந்து நான் வந்து சிக்ஸ்த்து டே போட்டேன். சிக்ஸ்த் டே அப்படிங்கிறது நேற்றுங்க, நேற்று நான் போட்டிருந்தேன் இந்த அமௌண்ட்டு. அதுக்கு முந்தின நாள் வந்து ஒரு ஐம்பது ரூபா எனக்கு வந்து கிடச்சிச்சு. இந்த ஐம்பது ரூபாயோட ஸ்டோரி என்னென்னு நான் சொல்கிறேன். என்னோடய வீடியோ லாங்காக பா நிறைய, அதாவது ரெண் என்னோடய எல்லா வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், என்னோடய ஹஸ்பண்ட் எவ்ரி வீக் வந்து ஒரு ஐம்பது ரூபாய் எனக்கு கொடுத்துருவாங்க. எதுக்குன்னா பூ வாங்குறதுக்காக. ஏன்னா அவங்கள வந்து உண்மையாலுமே சொல்கிறேன், அவங்களா பூ வாங்கிட்டு வந்தாங்கன்னா கூட எனக்கு அவ்வளோவா சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது. ஸோ காசு கொடுத்தாங்கன்னா நான் வாங்கி கட்டி வச்சுக்குவேன். இப்படி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா அவங்க வந்து வாடின பூ இல்லை ஒரு மாதிரி காஞ்சது அதெல்லாம் வந்து போயிட்டு ஒரு முழம் அறுபது எழுபது ரூபான்னு கொடுத்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி இது எனக்கு அவ்வளோவா பிடிக்கவும் பிடிக்காது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நீங்கள் காசு கொடுத்துருங்க நான் வாங்கிக்கிறேன். நம்ம ஏரியா சைடு வந்து பூ விற்றுட்டு வருவாங்க, நான் வாங்கி உதிரி பூ வாங்கி நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கலை. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பூ கேட்டேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நூறு பூவே வந்து எழுபது ரூபாய் என்னமோ சொன்னாங்க. அவ்வளோ வாங்கி நம்ம வைக்கிறதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி போ ஒரு வீக் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம வீட்டில் தான் இருக்கோம், பெருசாக எங்கேயும் வெளியில் போகல. ஸோ எதுக்கு பூ வச்சுட்டு அப்படின்ற மாதிரி நான் விட்டுட்டேன், வேணாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த அமௌண்ட்டை அப்படியே வந்து undiyal போட்டுட்டேன். அதுக்கு இது வந்து பேர் ரிவர்ஸில் போயிட்டுருக்கா. ஸோ ஃபிஃப்த்து டே அமௌண்ட் நம்ம போட்டோம். இப்போ வந்து அடுத்து நான் போட போகிறது வந்து fourth day amount. So fourth டேயில் வந்து பார்த்திங்கன்னா பால் வாங்குறதுக்கு ஒரு டென் ருபீஸ் கொடுத்தாங்க. மற்ற அன்றைக்கி வந்து எனக்கு செலவு எதுவுமே இல்லை. ஸோ செலவும் பெருசாக எதுவுமே இல்லை. அன்றைக்கி கடைக்கு இது போகலை அப்படின்னால பத்து ரூபா தான் வந்து பால் வாங்க கொடுத்துருந்தாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து டீ இந்த ஸ்வீட் ஏதோ கொடுத்துருந்தாங்க, ஏதோ கேக் கொடுத்துருந்தாங்க. கேக் அவங்க வீட்டில் ஏதோ பர்த்டேன்னு சொல்லி கே போயிருந்தோமா, ஸோ கேக் வெட்டியிருந்தோம். அதெல்லாம் சாப்பிட்டங்காட்டி எனக்கு டீ ஞாபகமே வரல. ஸோ அதை வந்து நம்ம டீ குடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட்டை தூக்கி நம்ம சேவிங்ஸில் போட்டுடலாம் அப்படின்ட்டு சேவிங்ஸில் நான் வந்து போட்டுட்டேன். இப்படி தான் வந்து நம்ம சேவிங்ஸ் பண்ணணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பத்து ரூபானாலும் நான் அதான் என்ன தான் சொல்கிறேன், என் கையில் இருந்து வர ஒரு ரூபானாலும் எனக்கு பெருசு. உங்கள்கிட்ட யாராக வேணால் இருக்கட்டும், அவங்கவுங்க பாக்கெட்டில் இருக்கிற பணத்துக்கு மட்டும்தான் அவங்கவுங்க உரிமை கொண்டாட முடியும். அது யாராக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், அண்ணன் தங்கச்சி அப்பா இருக்கலாம், என்ன தான் இருந்தாலும் நம்ம கையில் இருக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து ஃபுல் ஃபோர்ஸ் எடுத்து அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ண முடியும். அதை மறந்துடவே மறந்துடாதீங்க. நான் வந்து சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லை வந்து ஒர்க் பண்ணுற எந்த ஒரு உமனாக இருந்தாலும் சரி, ஃபேமிலி ஃபேமிலின்னு ஃபேமிலிக்கே செய்யுங்க, வேணான்னு சொல்லலை. பட் உங்களையும் பார்த்துக்கோங்க, உங்கள் ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, உங்கள் ஃபினான்ஷியல் லெவலையும் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு சேவிங்ஸ் வந்து வச்சுக்கோங்க. அதை வந்து நான் சோ என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் சொல்லும்போது வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்கிற மாதிரி தான் இருக்கும். பட் அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா என்ன சொல்கிறதுனே தெரில, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னே தெரியாத மாதிரி காலங்கள் வந்து ஓடிட்டுருக்குது. அதனால தான் வந்து சொல்கிறேன் நான், கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன அமௌண்ட்டுமே இலக்காரமாவோ போ இது என்ன போகுது போ இது என்ன போகுதுன்னு சொல்லாதீங்க. பத்து டைம் போ போன்னு சொன்னீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து பெரிய அமௌண்ட்டாக நிற்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சின்னதில் தான் தொடங்கும். எதுக்காக இருந்தாலும் சின்னதாக இருக்கும்போதே அதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. உங்கள் லைஃப் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மணி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை இருந்தாலும் சின்னதுலேயே சரி பண்ணிக்கோங்க. சின்னது தான், அதாவது கெட்ட விஷயமா இருந்தாலும் சின்ன சின்ன சின்னதாக சேர்ந்து ஒரு நாளைக்கு பெரிய சண்டையாக வெடிக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட் சேர்ந்து பெரிய சேவிங்ஸாக கொடுக்கும். சார் டக்குன்னு ஒரு சின்னதுன்னு நினச்சி அசால்ட்டாக விட்டுறாதீங்க. அது வந்து உங்களுக்கு பெரிய லைஃப்பில் வந்து பாதிக்கும். ஸோ அன்னைக்கு இந்த சின்னதை பண்ணியிருந்தோன்னா நம்ம வந்து ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு குட்டி எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிக்கிறேன். என்னோடய டிவி வந்து பார்த்திங்கன்னா கரண்ட், அதாவது ரொம்ப காற்றடிச்சிட்டே இருந்துச்சு, சும்மா வந்து போயிட்டு போயிட்டே இருந்துச்சு. ஓகேங்களா? போயிட்டு போயிட்டே இருந்துச்சு. நானும் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ என்னாச்சு, அந்த மாதிரி வந்து பட்டு பட்டுன்னு அடித்து காற்றடிச்சு போயிட்டு நானும் சரி ஓகே அப்படின்னு விட்டுட்டேன். கடைசியில் பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு டைம் இருந்துச்சு. நான் சோம்பேறித்தனம் பார்த்துக்கிட்டே சரி நமக்கு டிவிலலாம் போர் அடிக்கும் அப்படி இப்படின்னு நினச்சிட்டு அந்த இதுலேயே ஓட விட்டுட்டேன். கடைசியில் பார்த்தோன்னா அது எனக்கு பெரிய செலவு வச்சிருச்சு. உள்ளே வந்து அந்த லைட் ஏதோ போய் அதை அதை வந்து ரிப்பேர் பண்ணுறதுக்கே டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் ஆகும் அப்படின்ட்டாங்க. ஸோ என்னோடய சின்ன சோம்பேறித்தனம் அந்த டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் அப்படின்றது தான் நான் பத்து பத்து ரூபா இருபது ரூபாய் குருவி சேர்த்து வச்ச மாதிரி குருவி கூடு கட்டின மாதிரி சேவி சேவ் பண்ணிகிட்ருக்கேன். டக்குன்னு வந்து என்னோடய சின்ன ஒரு சோம்பேறித்தனம் தான் அது அப்படியே வந்து இதாகிடுச்சு. எனக்கு ரொம்ப அப்செட்டாக இருந்தேன். சரி ஓகே அப்புறம் ஒருத்தவங்க வந்து எங்கள் அப்பா வந்து சொன்னாங்க, இல்லை டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் நம்ம செலவழிக்க வேண்டாம், இதை வந்து ரெடி பண்ண முடியும், ஒரு பத்து இரநூறுலேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம், அதுக்கு வந்து என்கிட்ட ஆள் இருக்காங்க, நான் பார்த்து ரெடி பண்ணி தரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுனாங்க. சரி ஓகே, இப்போ நான் நம்ம அவசரப்படக்கூடாது, வெயிட் பண்ணுவோம், பரவாயில்ல, நம்ம பத்து நாள் பாஞ்சு நாள் டிவி பார்க்கலனாலும் பரவாயில்ல, ஓகே. அதுமாதிரி ஏன்னா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு டூ தௌசண்ட் ருபீஸோ இல்லை இப்போதைக்கு எனக்கு என்னோடய மனநிலை இருக்கிறதுக்கு பத்து ரூபானாலும் எனக்கு பெருசாக தெரியுது. சுக்கா விலைவாசி வந்து அப்படி ஏறுது. நீங்கள் கோல்டு ரேட்டில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ கோல்டு ரேட்லாம் ஏறுச்சுன்னா நம்மளாம் யோசிச்சு பாருங்கள். ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், சேவிங்ஸுன்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தயவு செய்து சேவ் பண்ணுங்கள். உங்கள் ஹெல்த்தையும் வெல்த்தையும், அதாவது ஹோம் மேக்கராக இருக்கீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கனாலும் நீங்கள் நல்லா பர்ஃபெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் தான் உங்கள் குடும்பத்தோட ஒரு மெயின் ஆணிவேர்ன்ற மாதிரி. ஆணிவேர் இல்லைன்னா மேலே என்ன தான் தண்ணி ஊற்றினாலும் வேர் சரியில்லைன்னா மரம் நிலைக்காது, சாஞ்சிரும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கு உண்டான வீடியோக்கு உண்டான கருத்து இதுதான். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து நான் ஆல்ரெடி வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னென்ன எதுக்கு நம்ம இப்படிலாம் பண்ணுறோம், என்ன டீட்டெயில்ன்ட்டு. ஸோ தேவைப்பட்டுச்சுன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோர்த்து ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து மூணு நாளைக்கு உண்டான அமௌண்ட் போட்டோமா. ஸோ அதை வந்து நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். ஸோ இந்த ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்றதுனால நான் வந்து ஸ்லோவில் போட்டிருந்தேன் வீடியோவை. ஸோ அவ்வளோதான், நான் சொல்ல வந்த விஷயத்தை வந்து கன்வே பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் மறந்துடாதீங்க, சேவ் பண்ணுங்கள். அண்ட் அதேமாதிரி நிறைய பேர் வந்து சேவ் பண்ணுறீங்க பண்ணுறீங்களா என்னன்னு தெரியல, பட் ஆனால் கமெண்டில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. வீடியோ நல்லா இருக்குது, டிப்ஸ் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறீங்களே ஒழிஞ்சு, நானும் வந்து மணி சேவிங் சேலஞ்ச் வந்து சேர்ந்துக்கிறேன் சிஸ்டர், நானும் இன்னிலேருந்து சேவ் பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஒரு கமெண்ட் கூட காணாம். அண்ட் அதை இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு நினச்சிருந்தேன். லாஸ்ட்டாக நான் அப்லோட் பண்ண அந்த மணி சேவிங் வீடியோக்கு வந்து நல்ல சப்போர்ட் இருந்துச்சு. Thank you so much. So என்னோடய வீடியோலேயே வந்து ஃபஸ்ட்டு வீடியோ அதுதான் கொஞ்சம் வியூஸ் போன மாதிரி இருக்குது இன்றைக்கி இப்போ வரைக்கும். So thank you so much for your support. உங்களுக்காகவே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய மணி சேவிங்ஸ் சேலஞ்சு, நம்ம எப்படி ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, மிடில் கிளாஸ்லேருந்து ஒரு எப்படி நம்ம ஹை ஹையில் போகிற அளவுக்கு நம்மளோட ஹெல்த்தையும் நம்மளோட வெல்த்தையும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், நம்மளை நம்ம எப்படி வந்து பாசிட்டிவாகவும் ஹாப்பியாகவும் வச்சுக்கலாம், எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றதுல நிறைய வீடியோ நான் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கேன், அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். கண்டிப்பாக தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் இல்லை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டோடு உங்களை வந்து மறுபடியும் பார்க்குறேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றி. Thank you, thanks for வாட்சிங்.